Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 14.12.2023 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் kathigai matham 28ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை த்விதியை திதி. நாளைய தினம் அதிகாலை 3 மணி 3 நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மூலம் நட்சத்திரம் பகல் 11 மணி 43 நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூராடம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு கண்டம் அப்படிங்கிற ஒரு நாமயோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே சந்திரனை தரிசிப்பதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இதுபோக இன்றைய தினம் திந்திருணி கௌரி விரதம் என்று கொடுத்திருப்பார்கள். ஆக இன்றைய தினம் அம்பிகையை நோக்கி விரதம் இருப்பதற்கும் ஒரு ஏற்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 9 மணி முதல் 10 மணி வரை நல்ல நேரம். மாலை 4 மணி முதல் 5 மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, தாமரை செல்வி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, திருநங்கைகளுக்கு தெய்வீக சக்தி என்பது உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். ஏன்னா அவர் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பார் போல இருக்கு. நிறைய கொஞ்சம் விவரமாகவே எழுதியிருக்காங்க. அவங்க வந்து கையில் தலையில வந்து கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி வராங்க, காசு கேட்குறாங்க, கொடுக்கலன்னு சொன்னால் திட்டுறாங்க, சாபம் விடுறாங்க, இந்த மாதிரி அவர்கள் சபித்தால் பலித்து விடுமா அப்படின்னு கேட்டிருக்கார். திரும்பவும் அப்புறம் அப்படியே அவருடைய லெட்டரில் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தோம்னா, இந்த மாதிரி அவர்கள் திருநங்கையாக போவதற்கு அவர்கள் குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஏதேனும் சாபம் அல்லது இது பித்ருதோஷத்தினுடைய வெளிப்பாடாக இருக்குமா அப்படிங்கிறதும் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஒன்னொன்னாவே பார்த்துடலாமே. முதல்ல திருநங்கைகளுக்கு தெய்வீக சக்தி என்பது உண்டான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை அப்படின்னு சொல்லி அடித்து சொல்லலாம். அவர்களும் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதர்கள் தான். இதுல வந்து பாலினம் அப்படின்னு பிரிக்கும் பொழுது ஆண்பால் பெண்பால்னு பிரிக்கிற மாதிரி அது திருநங்கை அப்படின்னு சொல்லி ஒரு பாலினமாகத்தான் பிரித்து பார்க்க வேண்டுமே தவிர அவர்களை தெய்வீக சக்தி உடையவர்கள் என்று நாம் நினைத்து பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களும் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதர்கள் தான். அவர்கள் வந்து ரொம்ப வசதியாக பார்க்கணுங்கிற அவசியமும் இல்லை. அதே நேரத்திலே அவர்களை ரொம்ப குறைவாக பார்க்கணும், அவர்களை இழிவுபடுத்தி பார்க்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. அவர்களும் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதர்களாக பார்த்தாலே போதுமானது.
இதைத்தான் நம்முடைய சாஸ்திரமும் சொல்கிறது. இதுல நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றா, அவ வந்து அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம், ஆணும் பெண்ணும் கலந்த ஒரு உருவம், அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபங்கிறதுனால அவர்களுக்கு வந்து அந்த சிவனுடைய சக்திங்கிறது, சிவசக்தி ஐக்கியங்கிறது அவங்க கிட்ட இருக்கு, அதனால அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணுங்கிற மாதிரிலாம் நிறைய தவறான மூட நம்பிக்கைகளை கிளப்பி விடுகிறார்கள். அதே மாதிரி அவங்க அந்த மாதிரி பழக்கமும் படுத்திடுறா, காசு கொடுக்கலன்னா அவங்க திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதனை தாராளமாக நீங்கள் எதிர்க்கலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு காசு கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அது நிச்சயமாக பிச்சை எடுத்து சாப்பிடுவதற்கு சமானம் தானே தவிர அது இறைவனை நோக்கிய ஒரு பிரார்த்தனையாக நாம கொடுக்கிறோம்னு சொல்லி நினைக்கவே முடியாது. அவர்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கு அப்படின்னு சொன்னால், அந்த உடல் வலிமை பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு பிக்ஷையிட வேண்டிய அவசியமும் கிடையாது. அவர்களை பார்த்து பரிதாபப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்களை பார்த்து தெய்வீக சக்தி உடையவர்கள் என்று பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம ஊர்ல தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காளே தவிர நம்ம ஃபாரின்லாம் போய் பார்த்தோம்னா, ஏன் ஈவன் மலேசியா சிங்கப்பூர்லாம் பார்த்தோம்னா கூட இது போன்ற திருநங்கைகள் நல்ல பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாவே இருக்கா. பியூட்டி பார்லர் வச்சுட்டு இருக்கா, சலூன் வச்சுட்டு இருக்கா, நிறைய அந்த டெக்ஸ்டைல் ஷாப்ஸ்லாம் நடத்திட்டு இருக்கா, அந்த மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் விற்கக்கூடிய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாவே இருந்துட்டு இருக்கா. அது போன்ற இருப்பவர்களை கூட அரியனுக்கு நன்றாகவே தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். ஆக அவர்களை குறைத்து மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்களும் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதர்கள் தான். இது வந்து பித்ருதோஷத்தின் வெளிப்பாடான்னு கேட்டா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். பித்ருதோஷம்னு சொன்னா நம்ம பரம்பரையில இருக்கக்கூடிய சாபம் அல்லது ஏதேனும் ஒரு முன்னோர்கள் வாங்கி கொண்ட ஒரு தோஷத்தின் காரணமாக இருக்குமா அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி இல்லை. இது அவரவர் செய்த அந்த கர்ம வினையினுடைய வெளிப்பாடுதான். போன ஜென்மத்தில் இவ என்ன பண்ணியிருக்காளோ அதற்கேற்றார் போல்தான் இந்த பிறவி அப்படிங்கிறது அமையுதுன்னு சொல்றோம் இல்லையா? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகான்னு சொல்றா இல்லையா? பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு சொன்னா நாம் இந்த ஜென்மத்திலே எதை எதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அது அத்தனையுமே முன் ஜென்மத்தோடு தொடர்புடையது. போன ஜென்மத்தில் என்ன பண்ணியிருக்கோமோ அதற்கு ஏற்றார் போல்தான் இந்த ஜென்மமானது நமக்கு அமைகிறது அப்படிங்கிறது தானே தவிர இது பித்ருதோஷத்தினுடைய வெளிப்பாடு அல்லது பரம்பரையிலே இருக்கக்கூடிய சாபம் என்றும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அந்த நேயருக்கு மட்டுமல்ல, நாம் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், திருநங்கைகளும் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதர்கள் தான். நம்ம எப்படிலாம் கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி தான் அவளுக்கும் கஷ்டங்கிறது இருக்கும். நம்ம எப்படிலாம் சுகப்படுறோமோ அதே மாதிரி தான் அவர்களுக்கும் சுகம் என்பதும் இருக்கும். நிறைய திருநங்கைகள் குழந்தைகளை தத்தெடுத்து வளர்ப்பவர்களும் இருக்கிறார்கள். தங்களுக்கு வாரிசு வேண்டும் என்பதற்காக ஆதரவற்ற குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்து கொண்டு அவர்களையே தங்களுடைய வாரிசுகளாக கருதுபவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.